இந்த வயல்வெளி என்றும் பசுமையாக இருக்கட்டும்.
நண்பர்களுக்கு வணக்கம். மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா கார்த்திகை பட்டம். நம்ம மண்ணுக்கு தங்கமான மகசூலை அள்ளி கொடுக்கக்கூடிய அருமையான காலம் இது. இந்த கார்த்திகை பட்டத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் எந்த பயிரை விதைக்கலாம், எந்த ரகங்கள் சிறந்தது, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் எடுக்கலான்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை பட்டத்தின் சிறப்பு என்ன? நம்ம ஊருக்கு கிடைக்கிற வடகிழக்கு பருவமழை பொழியும் காலம் இதுதான். நல்ல மழை, குளிரான தட்பவெப்ப நிலைன்னு பயிர்கள் செழித்து வளர தேவையான எல்லாமே இந்த சமயத்தில் கைகூடி வரும். அதனால இந்த பட்டத்தில் விதைக்கும்போது மகசூல் நிச்சயம் சும்மா அமோகமா இருக்கும். கார்த்திகையில் விதைக்க ஏற்ற முக்கிய பயிர்கள், ரகங்கள் மற்றும் மகசூல். இப்ப நம்ம முக்கிய பயிர்கள், அதுக்கு ஏத்த ரகங்கள் மற்றும் ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் எடுக்கலாங்கிற ஒரு சின்ன பட்டியலை பார்க்கலாம். ஒன்று. நிலக்கடலை இந்த பட்டத்தின் தங்க பயிர். ஏன் முக்கியம்? நிலக்கடலைக்கு இந்த சீதோஷ்ண நிலை ரொம்பவே ஏற்றது. ஏற்ற ரகங்கள்: டிஎம்வி ஏழு அதிக விளைச்சல் தரும். விஆர்ஐ இரண்டு, கோ எஃப்ஓ ஏழு. விதை அளவு ஏக்கருக்கு அறுபது முதல் அறுபத்தைந்து கிலோ விதைக்கலாம். எதிர்பார்க்கப்படும் மகசூல் ஏக்கருக்கு மானாவாரியில் எண்ணூறு முதல் ஆயிரத்து இருநூறு கிலோ காய்ந்த காய். பாசன வசதி இருந்தால் ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் கிலோ வரை எடுக்க முடியும். இரண்டு. பயறு வகைகள். உளுந்து, பாசிப்பயறு. ஏன் முக்கியம்? குறைவான காலத்தில் நல்ல பலன் கொடுக்கும். மண்ணுக்கும் சத்து சேர்க்கும். ஏற்ற ரகங்கள்: உளுந்து கோ சிஓ ஆறு, வம்பன் விபிஎன் ஆறு, விபிஎன் எட்டு. பாசிப்பயறு கோ சிஓ எட்டு, வம்பன் விபிஎன் மூன்று. விதை அளவு ஏக்கருக்கு எட்டு முதல் பத்து கிலோ வரை விதைக்கலாம். எதிர்பார்க்கப்படும் மகசூல் ஏக்கருக்கு ஐநூறு முதல் எழுநூறு கிலோ வரை நல்ல மகசூல் கிடைக்கும். மூன்று. காய்கறி சாகுபடி. கத்தரி, தக்காளி, மிளகாய். இந்த காலத்துல கத்தரி, தக்காளி, மிளகாய் போன்ற காய்கறிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். கத்தரி ரகங்கள் கோ சிஓ இரண்டு, அண்ணாமலை. தக்காளி ரகங்கள் பையூர் ஒன்று, கோ மூன்று. விதை அளவு பொதுவாக ஒரு ஏக்கருக்கு பதினைந்து ஆயிரம் முதல் இருபதாயிரம் நாற்றுகள் தேவைப்படும். எதிர்பார்க்கப்படும் மகசூல் ஏக்கருக்கு கத்தரி சரியான பராமரிப்பு இருந்தால் இருபது முதல் முப்பது டன் வரைக்கும் அறுவடை செய்யலாம். தக்காளி முப்பத்தைந்து முதல் நாற்பது டன் வரைக்கும் மகசூல் பார்க்கலாம்.
உங்களுக்கான சில கூடுதல் டிப்ஸ். மண் பரிசோதனை அவசியம். உங்க நிலத்தின் மண் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏத்த சத்துக்களை கொடுத்தா மகசூல் இன்னும் கூடும். நீர் மேலாண்மை. மழை பெய்தாலும் தேவைக்கேற்ப தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம். சரியான இடைவெளி. பயிர் நெருக்கமில்லாம சரியான இடைவெளியில விதைச்சா ஒவ்வொரு செடிக்கும் நல்ல காற்றோட்டம் கிடைச்சு பூச்சி நோய் தாக்குதல் குறையும். இந்த கார்த்திகை பட்டத்தை பயன்படுத்தி அதிக லாபம் தரக்கூடிய பயிர்களை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்து நம்ம மண்வாசனை மேலும் மணக்க வைப்போம். இந்த தகவல் உங்களுக்கு உதவியா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க விவசாயி நண்பர்களுக்கும் பகிர ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டீங்களா? இல்லைனா உடனே பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.
இந்த வருஷம் அறுவடை நல்லா இருக்கு. நமக்கு நிறைய கடலை கிடைச்சிருக்கு.
ஆமா, மார்க்கெட்ல நல்ல விலை கிடைக்கும்.
இந்த வருஷம் மகசூல் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாங்க, கூட நிறையுது.
வருஷம் அறுவடை நல்லா இருக்கு. நமக்கு நிறைய கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு.
ஆமா, மார்க்கெட்ல நல்ல விலை கிடைக்கும்.
மூங் பயிறு நன்றாக விளைந்துள்ளது. சந்தையில் நல்ல விலை கிடைக்கும்.
ஆமாம், இது கடின உழைப்புக்கு கிடைத்த பலம்.
இந்த தக்காளிகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அம்மா, நம்ம மார்க்கெட்ல நல்ல விலைக்கு போகலாம்.
இயற்கை விவசாயம் நமது நிலத்திற்கும் மக்களுக்கும் சிறந்தது.